கழகம் நல்ல கழகம் நம் திராவிட முன்னேற்ற கழகம் அதன் திருப்பணி என்றென்று தொடரும் கல்லகுடிகொண்டு கண்ணி தமிழ் வென்று உள்ளம் கொண்ட கழகம் வெல்லும் வாழும் வெல்லும் திறம் கொண்ட வெற்றி பழகின்ற கழகம் அன்று அறிஞர் வழியில் வந்த கழகம் பின்னர் கலைஞர் தலைமை தந்த கழகம் அன்று பிள்ளை நிலவான கழகம் இன்று பபல விழா காணும் கழகம் கழகம் நல்ல கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த திருப்பணி என்றும் தொடரும் இப்படி என்னை நிமிர்ந்து முழங்க வச்ச திராவிட முன்னேற்ற கழகத்தோட தீரர்கள் அனைவரும் வாழும் திசையை நோக்கி வணங்குகிறேன் உங்களுடைய வேதையாலும் ரத்தத்தாலும் மூச்சு காற்றாலும் உழைப்பாலும் தான் இத்தனை ஆண்டு காலம் கழகம் தலைநிமிர்ந்து நிற்குது கம்பீரமா நிக்கிறது அப்படிப்பட்ட தியாகத்தின் உருவமான திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை உள்ளத்துக்கும் இல்லத்துக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்